நாடு விடுதலை பெற்று 77 ஆண்டுகள் ஆகிவிட்டது. விடுதலைக்காக அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான பேரியக்கம் இந்திய communist கட்சி என்பதை எவரும் மறுக்க முடியாது. communist கட்சி தொடங்குவதற்கு முன்னரே காங்கிரஸ் கட்சி 1885ஆம் ஆண்டே தொடங்கப்பட்டு விடுதலைக்காக போராடிய கட்சி இல்லை என்று மறுக்கவும் கூடாது, மறுக்கவும் முடியாது. ஆனால் ஒரு வேறுபாடு இருந்தது. பரிபூர்ண சுதந்திரம் என்ற முழக்கத்தை ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னதைப் போல, குறிப்பிட்டதைப் போல, ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சியினுடைய மகாநாட்டிலும் communist இயக்கங்களைச் சேர்ந்த தலைவர்கள் அந்த தீர்மானத்தை முன்மொழிவார்கள். ஒவ்வொரு மாநாட்டிலும் அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்படும். ஒரு மாநாட்டில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள் தோழர்களே என்று தொடங்கி, நான் சர்வதேச communist இயக்கத்தின் சார்பாக இந்த மாநாட்டை நான் வாழ்த்த வந்திருக்கிறேன் என்று குறிப்பிட்ட செய்திகள் எல்லாம் உண்டு. பல்வேறு அரசியல் கட்சிகள் நாட்டில் இருக்கிறது. 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் இந்திய communist கட்சி. அதற்கும் அவ்வளவு பெரிய நெருக்கடி. காங்கிரஸ் கட்சி கூட தடை செய்யப்பட்டிருக்கு ஒரு முறை. RSS கூட ஒரு முறை தடை செய்யப்பட்டு சில மாதங்களில் அந்த தடை நீக்கப்பட்டது. ஆனால் இந்திய communist கட்சி மீண்டும் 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 தடை செய்யப்பட்டது. அதே போல இந்திய communist கட்சியினுடைய தலைவர்கள் வழக்கு போடுவார்கள், சிறையில் இருப்பாங்க, சிறையிலிருந்து தண்டனை முடிந்து வெளியே வருவார்கள். வெளியே வந்த உடனேயே வாசல்லையே போலீஸ் நிற்கும், மேலும் ஒரு உங்கள் மீது வழக்கு இருக்கு என்று மீண்டும் கைது செய்து மீண்டும் சிறையில் அடைப்பார்கள். இப்படி ஏராளமான செய்திகள் உண்டு. இப்படி ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தியாகம் செய்து சிறை கொடுமைகளுக்கு உள்ளாகி துப்பாக்கி சூட்டிற்கு உள்ளாகி சிறையில் கொடுக்கப்பட்ட விஷங்களை எல்லாம் கொடுத்து முடித்து பெற்ற இந்த சுதந்திரம் இன்று கேலிக்குரியதாக மாற்றப்பட்டிருக்கிறது. RSS இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர் மோகன் பகவத் என்பவர் சில தினங்களுக்கு முன்னர் குறிப்பிடுகிற பொழுது, 1947 நாடில் விடுதலை பெறவில்லை, மாறாக நாடு எப்பொழுது விடுதலை பெற்றது என்று சொன்னால் அயோத்தியில் கட்டி திறக்கப்பட்டிருக்கிற ராமர் கோயில் திறந்ததினால்தான் நாட்டினுடைய விடுதலை நாள் என்று கூறுகிறார் என்று சொன்னால், கூற முடிகிறது என்று சொன்னால், அதை இந்த நாடு அனுமதிக்கிறது என்று சொன்னால், இது எப்படி நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம், எப்படி எதிர்கால அரசியலை எதிர்நோக்கப் போகிறோம் என்பது குறித்தெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஒரு தவறான பாதையில் நாடு சென்று கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்தி நாட்டை ஒரு நல்ல பாதையில் கொண்டு செல்வதற்குள்ள ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். நாம் பெற்ற சுதந்திரம் பேணி காக்கப்பட வேண்டும். நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் காக்கப்பட வேண்டும். நம்முடைய ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட கடமைகள் இருக்கிறது. அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு ஜீவா நாளில், நினைவு நாளில் நாம் அனைவரும் சபதம் ஏற்க வேண்டும் என கேட்டு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த வடசென்னை மாவட்ட குழு தோழர்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.